சிவசிவ திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரருடைய பெருங்கருணையினால அறந்தர் திருநாவுக்கரச நாயனாருடைய குருவருளாலையும் நாம திருநாவுக்கரச நாயனாருடைய வாழ்க்கை வரலாறை நம்மளுடைய இறையருள் தேடி பக்கத்தில் பார்த்துட்ருக்கோம். கடந்த பதிவுல திருநாவுக்கரச நாயனார் முதன் முதலாக தேவாரம் அப்படின்றத தொடங்குறார். தேவார பாடல்களை முதல் பாடலாக இருக்கக்கூடிய திருவதிகை வீரட்டான பாடல் தொடங்குறார் அப்படின்றத பார்த்தோம். அது என்ன பாடல் அப்படின்றதையும் அதற்கு அடுத்த தொடர்ச்சியான கதையும் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் பாடலாக அவர் தொடங்குறது என்னன்னா, கூற்றாகினவாறு விளக்ககளீர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அதை நம்ம பாடலாகவே பார்க்க போகிறோம். கூற்றாகினவாறு விளக்ககளே கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. இப்படியாக அந்த கெடில நதிக்கரையில் இருந்திருக்கக்கூடிய அதிகை வீரட்டானத்தை அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானை பற்றி பாடுறார். மொத்தம் ஒரு பதிகத்துக்கு பத்து பாடல்கள் வீதமாக அவர் தொடங்குறார். அதே தேவாரங்களா ஆரம்பிக்குது. அத்தகைய பாடலை பாடிட்டு எம்பெருமானுடைய திருவருட்கருணையை நினைச்சு அந்த சூளை நோய் நீங்கிறத நினைச்சு விழுந்து வணங்குறாரு. அப்போ கூட இருக்கக்கூடிய திலகவதியாராக இருக்கக்கூடிய அவருடைய அக்கா அவங்களும் மனம் வந்து அப்பதான் மகிழ்ச்சி அடைகிறாங்க. வெகு நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் தம்பி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா எம்பெருமான்கிட்ட நான் ஒவ்வொரு நாளும் வேண்டிய வேண்டுதல் இந்த ஒரு வேண்டுதல் தான். இந்த வேண்டுதலை இன்னைக்கு அவர் நிறைவேற்றிட்டார். அதனால எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி எம்பெருமானுடைய திருவடியை நினைச்சு கருணையை நினைச்சு விழுந்து வணங்கி அவங்களும் எம்பெருமானங்களை மகிழ்ச்சியோட வணங்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நாவுக்கரச பெருமான் என்ன பண்றாருன்னா, அங்கேயே மருள் நீக்கியார் திருவதிகை வீரட்டானத்தில் தன்னுடைய அக்கா கூடயே கொஞ்ச நாள் தங்கிடுறார். அப்போதான் கடைசியா அவர் எங்கிருந்து கடலூர் பாடலிபுத்திரத்திலிருந்து சொல்லிட்டு வர்றார். யார்கிட்ட? பல்லவ மன்னர்கிட்ட. நான் போய் கடைசியாக ஒரு முறை அக்காவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வர்றார். வந்தவர் என்னடா போனது அட்ரஸே காணமே, போனவன் என்ன ஆனாவோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார். அதுக்கப்புறம் போய் முதல்ல பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு காவலாளிகள் அனுப்புறார். வந்தால் இவர் அங்கே உட்காந்து சிவாலயத்தில் நடராஜர் மண்டபத்தில் ஓரமாக உட்காந்து சிவபெருமான் நடிச்சுட்டு அப்படியே தியானத்தில் இருக்கார்.
அப்போ போயிட்டு கூப்பிடுறாங்க, தர்மசேனரே அப்படின்னு கூப்பிடுறாங்க. காதுலயே வாங்காம உட்காந்துருக்காரு. மூணு முறை கூப்பிட்டது அப்புறம் தான் ம் அப்படின்றாரு. அப்போது பல்லவ ராஜா அவங்கள அழைச்சிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காவலாளிகள் சொல்கிறாங்க. என்னால் வர முடியாது, நான் யாருக்கு அடிமை கிடையாது, நான் காதில் வெண் சங்கு அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த சங்கரனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு மட்டும்தான் அடிமை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறார். அதை வெறுமனேன்னு சொல்லலை, அதையும் ஒரு பாடலாகவும் சொல்கிறார். என்னன்னா, நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையல்லோம் அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய அந்த பாடலை பாடுறார். அதில் தான் சொல்கிறாரு, நான் யாருக்கு அடிமை அப்படின்னா கையில் வாள் வச்சிருக்கிற ராஜாவுக்கு அடிமை கிடையாது, காதில் வெண்மையான அந்த சங்கு அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த சங்கரனுக்கு மட்டுமே நான் அடிமை அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நான் கேட்பேன், வேறு யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். அதனால் உன் கூட வர்றதுக்கு எனக்கு என்னால் முடியாது போ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். இது நான் அப்படியே ராஜாவிட்ட சொல்லலாமான்னு காவலாளி கேட்கும்போது அப்படியே சொல்லு போ அப்படின்றாரு. அந்த ரெண்டு காவலாளிகளும் அதோட கிளம்பி போயிடுறாங்க. திருப்பாப்புலியூருக்கு நேரில் போயிட்டு பல்லவ மன்னர்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் போய் கூப்பிட்டதுக்கு, நாங்கள் போய் கேட்டதுக்கு நம்ம மருள் நீக்கியாராக இருக்கக்கூடிய தர்மசேனர் இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இவங்க போய் சொல்லவும் ராஜாவுக்கு அளவு கடந்த கோபம். ஏன்னா கோபத்துக்கு உண்டான காரணங்கள் வந்து ரெண்டு காரணம். ஒன்று வந்து அவர் போய் சமணத்தை விட்டுட்டு போய் சைவத்தில் உட்காந்துட்டாருன்றது ஒரு கோபம். ஏன்னா அவர் இருந்தது எங்கன்னு சொன்னால் சிவாலயத்தில் இருந்தார், நெத்தி நிறைய விபூதி பூசியிருந்தாருன்னு போய் காவலாளிகள் சொல்கிறாங்க. இதை சொன்ன உடனே அவருக்கு கோபம், முதல் கோபம். ரெண்டாவது கோபம், நான் கூப்பிட்டும் அவன் வர முடியாதுன்னு சொன்னானே அப்படின்றது ரெண்டு கோபம். ரெண்டு கோபத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, இது வந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்புறவர் இன்னும் ப பத்து ச சிப்பாய்களை கூப்பிட்டு, காவலாளிகளை கூப்பிட்டு நம்மளை போய் ஆளை அப்படியே தூக்கிட்டு வாங்கன்றார். அங்கேருந்து வராங்க ஒரு கும்பலாக வந்து இவர் வந்து வலுக்கட்டாயமாக தூக்கி எடுத்துக்கிட்டு எங்கன்னா நம்ம கடலூர் பாடலிபுத்திரத்துக்கு, அதாவது இப்போதைய திருப்பாதிரி புலியூருக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. போகிற இடத்துல போகிற வழி நடுக்க இவர் என்னை விட்டுடுங்கப்பா என்னை விட்டுடுங்கப்பான்னு சொல்கிறார். எதுக்கு இவங்க மசியலை, ராஜாவினுடைய ஆணை, அதனால உனக்கு அழைச்சிட்டு போகிறோம், சரி போங்கன்னு ஒரு கட்டத்தில் அவரும் போய் அங்கே என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோம் கூட்டுன்னு போங்கன்னுறார். போகிற இடத்துல இங்கேருந்து போய் திருப்பாதிரி புலியூரில் அவரை ஒப்படைக்கிறாங்க. அடுத்த நாள் ராஜா அவரை சந்திக்கிறார். சந்திக்கும் போது அங்கே என்னென்ன விவாதங்கள் நடந்தது, அவருக்கு எந்தெந்த சம்பந்தமான இடர்கள் நடந்தது, எந்தெந்த சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் அவர் கொடுத்தாரு, பிரச்சனைகள் ராஜா வழியிலிருந்து வந்ததா இல்லை வாகீசராக இருக்கக்கூடிய நாவுக்கரச பெருமானுடைய வழியில வந்ததா அப்படின்றத பற்றி அடுத்த பதிவில் நாம் இறையருள் தேடி ப பக்கத்தில் பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். சிவாய நம. நன்றி.